GS Astrology Gautham Dineshkumar from Virudhunagar. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனல் 200 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணியிருக்கோம். வீக்லி ஒன்ஸ் லைவ் செஷன்ஸ் நம்ம சேனலில் கொடுக்கலான்னு நான் இருக்கிறேன். ஸோ உங்களுக்கான கொஸ்டின்ஸ், டவுட் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் இந்த இதில் நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ லைவ் வர்றதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் உங்களுக்கு உண்டான அப்டேட் வரும், எப்போ நம்ம லைவ் வரப்போகிறோம்னு. உங்களுக்கான டவுட் ப்ளஸ் உங்களுக்கான ஒரு ப்ரெடிக்ஷன், ஒரே ஒரு கேள்வி நீங்கள் கேட்டுக்கலாம் வீக்லி ஒன்ஸ், சரிங்களா? ஸோ நம்ம சேனல் 200 சப்ஸ்கிரைபர்ஸ் போனதுக்கு தான் ஒரு சின்ன லைவ் இது. எல்லாருக்கும் மிக்க நன்றி. என்னோட subscribers and viewers, my relatives, இதில் யார் யார் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, எவ்வளோ பேர் உள்ள தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ எல்லாருக்கும் முதல்ல hats off, thank you so much. தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்கிறது கேட்க முடியுது, நிறைய இடத்துல நிறையா சொல்லி thank you. ஆனால் எல்லாரும் சைலண்ட்டாக பார்த்துட்டு இருக்காங்க, அது மட்டும்தான் தெரியுது. இல்லை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்லாம் நிறையா பேர் சொல்கிறாங்க. சொல்லி கேட்கும்போது it's very happy to hear. So என்ன பண்ணுங்கள், இந்த சேனல் நிறையா ரீச் பண்ணுங்கள். இன்னும் நிறையா பேருக்கு தெரியாதவங்க பார்த்து பயனடைஞ்சுக்கிட்டோம். நிறைய பேருக்கு இன்னும் ஜோதிட அவேர்னஸ் வந்து இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அட்லீஸ்ட் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களாவது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த சேனல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த லைவ் செஷன்ஸ் வரலாம் அப்படிங்கிறதுக்கு சில யூட்டிலிட்டி டூல்ஸ் எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஷூட் பண்ணி மொபைல் ஸ்டூடியோவில், அதாவது தனிப்பட்ட முறையில் நானாகவே தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எடிட்டிங் ஆகட்டும், கேப்சரிங் ஆகட்டும், அதுக்குண்டான எல்லா விஷயங்களுமே நான் தனியாகவே பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதுக்குண்டான இன்னொரு ஒரு ப்ராப்பர் யூட்டிலிட்டிஸ், அந்த அசசரிஸ் எல்லாமே எனக்கு தேவைப்படுது. ஸோ அதுக்காக தான் இந்த டைமிங் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம் லைவ் செஷன்ஸுக்கு. ஸோ ஷியராக வந்து நம்ம லைவ் செஷன்ஸ் அடுத்து நம்ம வரலாம். உங்களுக்கான டவுட்ஸ் அண்டு கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் அந்த லைவ் செஷன்ஸில் நீங்கள் கேட்டுக்கலாம். அதுக்கு உண்டான அப்டேட் நம்ம சேனலில் வரும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம ஆஃபீஸில் வந்து மேட்ரிமோனியல் சர்வீசஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். GS திருமண தகவல் மையம் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஆஃபீஸில் பயோடேட்டாஸ் வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து நம்ம திருமணம் முடிக்கிறதுக்கு உண்டான பயோடேட்டாஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ஆல்ரெடி அந்த சர்வீஸ் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. உங்களுக்குடைய நண்பர்கள் இல்லை சொந்தக்காரங்க, ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, இந்த மாதிரி யாராவது பையனுக்கு பொண்ணு பார்க்குறாங்களோ இல்லை பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்களோ அந்த மாதிரி இருந்தாலோ உங்களோட பயோடேட்டாவை டைரெக்டாக இங்கே ஆஃபீஸில் வந்து விருதுநகர் ஆஃபீஸ் வந்து நீங்கள் உங்களோட பயோடேட்டாஸை வந்து நம்மளோட ஆஃபீஸில் ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்து நீங்கள் பதிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது மட்டும் இல்லை, நம்மளோட ஆஃபீஸில் வந்து sarees and T-shirt, shirts, shirt bit துணிகள் இது எல்லாமே நம்ம சேல் பண்ணுறோம். So GS boutique sarees fashion and collections. சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவையான பர்ச்சேஸ் வந்து இங்கே lowest price and with a good quality, ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம வந்து அது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம ஆஃபீஸுக்கு விருதுநகர் பீப்புளாக இருந்தீங்க அப்படின்னா you can directly reach us to our office near Mahesh bakery opposite upstairs. Okay, so easy access தான். ஸோ எல்லாருக்கும் வந்து விருதுநகரில் ரொம்ப ஈஸியாக வரக்கூடிய ஒரு இடத்துல தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. So you can reach directly to your office for further enquiries. ஆமாங்க. ஸோ உங்களுக்கான அந்த பயோடேட்டா ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகட்டும், உங்களுக்கான ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், எதாக இருந்தாலும் நீங்கள் நம்ம ஆஃபீஸ்க்கு டைரெக்டாக விசிட் பண்ணலாம். அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன்ஸ் நீங்கள் என்னோட, அதாவது என் கூட கன்சல்டேஷன்ஸ் எடுக்கணும், உங்களோட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஸ்லாட்டு வாங்கி நீங்கள் ஆஃபீஸ் டைமில் பார்த்தாலும் சரி, நம்மளுடைய வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் நான் ஆன்லைனில் ஹாரோஸ்கோப் ப்ரெடிக்ஷன் பண்ணி தான் எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி தான் நம்ம இந்த ஆஃபீஸ் போட்டு அடுத்து சேனல் செட்டப் ஒன்றுனா இந்த மாதிரி பண்ணி தான் நம்ம வந்திருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து இந்த ஆஃபீஸ் ஹவர்ஸில் தான் நமக்கு அப்பாயின்மெண்ட்டு அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். After 9 o'clock also we having taking appointments. காலையிலேயும் அதே மாதிரி ஏர்லி மார்னிங் நம்ம அப்பாயின்மெண்ட்ஸ் எடுக்கிறோம். So whenever you want to reach us, you can reach as per your own. Okay, சரிங்களா? அந்த டைமில் அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் இருக்காங்கிறத நான் பார்த்துட்டு I will give you the suitable time for you. Okay, so நீங்கள் அந்த டைமில் உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் வாங்கி என்கிட்ட பார்த்துக்கலாம். So a very very happy treat for me. It's thank you so much for subscribing and watching my channel. It's not my channel, it's your channel, it's our channel. It's thank you for you. Thank you so much for your kind support and thank you so much. Thank you.